வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம் ஸ்டேட் பேங்க் காலனி. இந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியா, கரெக்டாக அஞ்சு சென்டில் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடியில் நாலு பெட்ரூம், கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், ஹால் கிச்சன், கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபத்தோரு அடி ரோடு ஃபுல்லாகவே ஸ்டேட் பேங்க் காலனி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா. முக்கியமான ஆட்கள்லாம் இந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி போட்ட லேஅவுட் இது. முத முதல்ல தென்காசியில் மேலகரம் ஸ்டேட் பேங்க் காலனி தான் ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் இடமே கிடைக்காது, அந்த அளவுக்கு டிமாண்டான ஒரு ஏரியா. ஏன்னா தண்ணி பிரச்சனை கிடையாது. குற்றாலம் பக்கத்தில், தென்காசிக்கு பக்கத்தில், காலேஜ், ஸ்கூல் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. எல்லா ஒரு வசதியும் கொண்ட ஒரு ஏரியா தான் அந்த ஸ்டேட் பேங்க் காலனி. இதில் ஒரு சூப்பரான வீடு, அஞ்சு சென்ட் லேண்டு, பெரிய வீடு, ரெண்டு சர்வீஸ் இருக்குது. கீழே இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு கொடுக்கலாம், இல்லை மேலே இருந்துக்கிட்டு கீழே ரெண்டு கொடுக்கலாம், இல்லை ரெண்டையுமே ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். ஃபியூச்சரில் வந்து நம்மளுக்கு கடைசி காலங்களில் ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு, ஒரு சூப்பரான கிளைமேட்டில் இயற்கை சூழலில் வீடுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பர் வீடு இது. நல்ல பெரிய வீடு. ஒரு கிணறு இருக்குது, அது போக பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, போர்வெல் இருக்குது, மூணு விதமான தண்ணி வசதி இருக்குது. நல்ல பெரிய கார் பார்க்கிங், ஒரு சூப்பரான கார் பார்க்கிங். ஒரு ரெண்டு கார் விடலாம், ஒரு அஞ்சு பைக் விடலாம், அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங். சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். நல்ல இடம் போட்டிருக்காங்க. முன்னாடி கார்டன் வச்சுருக்கிறாங்க. எல்லா வசதியும் இருக்குது. இந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் வீடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றி கார்டனு, சைடில் ஒரு கிணறு, சூப்பர் கிணறு, பின்னாடி ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியிலேருந்து வந்தால் வெளியில் யூஸ் பண்ணிவிட்டு வெளியே போகிறது மாதிரி ஒரு டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோரு, ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு கிரில் கேட்டும் ஒரு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் எல்லாமே நில, ஜன்னல், கதவு எல்லாமே தேக்கு. பழைய வீடு கீழே இருக்கிறது, மேலே புதுசாக கட்டியிருக்கிறாங்க. ஹால் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஹால். ஹால்லே ஒரு சைடில் ஒரு டைனிங் ஏரியாவும் செப்பரேட்டாக வந்துடும். ஹால் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பக்கமாக டைனிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். கீழ்தளத்தில் ரெண்டு பெட்ரூமும் மேல் தளத்தில் ரெண்டு பெட்ரூமும் தனித்தனியாக இருக்குது. கீழ்தளத்தில் உள்ள பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அலமாரியும் அட்டாச்சோடு வந்துடுது. நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை, வெளியிலேருந்து கொண்டு வர தேவையில்லை. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் அலமாரி இருக்குது. நிறைய ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்குறாங்க ஸ்டோரேஜுக்கு. கபோர்டு ஒர்க் பண்ணனாலும் நம்ம பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து பாத்ரூம் கிடையாது, பழைய வீடு அப்படிங்கிறதுனால காமன் ஒரு பாத்ரூம் உள்ளே கொடுத்துருக்குறாங்க வீட்டுக்குள்ளே. நீங்கள் சின்ன சின்ன மோடிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராயிரும். வீட்டோட கிச்சன் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
வீடு நல்லா இருக்குது, எல்லாமே வேலை பார்த்து வச்சுருக்குறாங்க. நீங்கள் அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். காமன் பாத்ரூம், நல்ல பெரிய பாத்ரூம். நீங்கள் தேவைன்னா கூட பெட்ரூமில் உள்ளோடியே வாசல் எடுத்து பாத்ரூமை அட்டாச் ஆக்கிடலாம். இல்லைன்னா காமனாக இருக்கட்டும். மேலே நம்ம இருந்துக்கிட்டு மேலே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக புது மாடல்லே கட்டியிருக்கிறாங்க. சுற்றி காம்பவுண்டு. நீங்கள் பின்னாடி கார்டன் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், சைடில் கார்டன் போடணும்னாலும் போட்டுக்கலாம். காற்றோட்டத்துக்கு எப்போவுமே பிரச்சனை வராது. நல்ல பெரிய காம்பவுண்டு, சுற்றி நல்ல இடம் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடி இடம் விட்டுருக்குறாங்க சுற்றி. வீட்டிலே ஒரு தென்னை மரம் இருக்குது. நம்மளுக்கு போதுமான தேங்காய் வீட்டிலே கிடச்சிரும். அது போக கொய்யா மரம், சப்போட்டா மரம், கருவேப்பிலை மரம் இப்படி நிறைய இருக்குது, எல்லாமே இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா மொசைக்கு, பழைய மொசைக் போட்டிருக்காங்க. தேவைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம். கிழக்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்து கட்டியிருக்காங்க வீடு. கிணறு தண்ணி பிரச்சனையே கிடையாது. அந்த காலங்களில் வந்து எல்லா வீட்லேயும் கிணறு இருக்கும். அதை அப்படியே யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரன்னிங்கில் இருக்குது. சோப் போடுறதுக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் சைடில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட் சைட்லேருந்து வந்து அப்படியே குளிச்சு ரெடி ஆகிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி அப்போவுமே நல்லா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடியே கொஞ்சம் ஸ்டோரேஜுக்கு இடம் விட்டுருக்குறாங்க. த்ரீ பீஸ் லைன் தான், என்ன வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் ஃப்ளோருக்கு தனியாக படி அமைச்சு மேலே செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ரெண்டுக்கு விடனாலும் விட்டுக்கலாம். இல்லை ஒரு பெரிய ஃபேமிலியாக கூட்டு ஃபேமிலி இருக்கிற நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான வீடு. ஸ்டேட் பேங்க் காலனி பொறுத்தளவு உங்களுக்கு லோனு டக்குன்னு கிடச்சிரும். ஏன்னா அவ்வளோ டிமாண்டான ஏரியா. லோன் எடுத்தோம்னாலும் நாங்களே லோன் எடுத்து தரோம். மேல் வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும், அடுத்து ஒரு மெயின் டோரு தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால்லே ஒரு ஷோகேஸ் வந்துடுது. ஹாலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே வீடுகள் தான். இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வீடுகள் நிறைஞ்ச ஏரியா தான் இந்த ஸ்டேட் பேங்க் காலனி. ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறில் அட்டாச் பாத்ரூமோட ஒரு சூப்பரான பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் நடுசில் கொஞ்சம் இடம் இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷின் பாயிண்ட் அதில் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். மேலே கட்டியிருக்கிறது வந்து ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக கட்டினது, அதனால் புது மாடலாகவே இருக்குது. ரெண்டாவது பெட்ரூம் மேலே இதுவும் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட ஸ்டோரேஜுக்கு மேலே செப்பரேட்டாக இடம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணனா கூட நீங்கள் அலமாரி வச்சு கொடுத்துருக்குறாங்க.
அட்டாச் பாத்ரூம் தான் இதுவும். வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சோப்பு போடுறதுக்கு தனியாக செப்பரேட்டாக இடம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கல் பதிச்சு கொடுத்துருக்குறாங்க. மேல் மாடியில் உள்ளது டைனிங் ஏரியா செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க கிச்சனுக்கு பக்கத்தில். வீட்டோட கிச்சன் மேல் மாடி பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீடு சூப்பராக இருக்குது. நீங்கள் ரெண்டையுமே ரெண்டு கூடனாலும் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு ஸ்டேட் பேங்க் காலனியில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட மேல் மாடி சாயங்கால நேரத்தில் மேல் மேலே உட்காந்து அப்படியே பொழுது கழிக்க ஒரு சூப்பராக இருக்கும். கரெக்டாக இங்கேருந்து குற்றாலம் மெயின் அருவி பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் தான் வரும். தென்காசி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். காமனாக இருக்க ஒரு ஏரியா, இயற்கை சூழலில் ஒரு சூப்பர் வீடு. லோன் பண்ணிக்கலாம், நாங்களே பண்ணித்தரோம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். வீட்டை விசிட் பண்ணுங்கள், நேரில் ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.